நாட்டுக்குதிரை பிரியர்கள் மற்றும் Urumaatram YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது வந்து விற்பனை பதிவு. இந்த விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வட இந்திய குதிரைகள் நம்ம இன்றைக்கி விற்பனையில் பார்க்குறோம். இந்த குதிரை இங்கே இருக்கிற இடமும் வட இந்தியாவில் குஜராத்தில் நிற்கிது. ஸோ இன்றைக்கி இதோட ரெண்டு குதிரை பார்க்க போகிறோம். ரெண்டுத்தோட டீட்டெயிலும் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது வந்து 3 கால் வெள்ளை, நெத்தி பட்டா வெள்ளை, ஒரு கால் கருப்பு. இது வந்து ஃபில்லி பெண் குதிரை, பெண் குட்டி குதிரை. 18 மாதமே ஆகிற குட்டி இது. இதோட ஹைட் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா குழம்புக்கு மேலே 58 இன்ச் ஹைட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது இருக்கிற இடம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குஜராத்தில் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சுழியம் பற்றி விசாரிக்கும் போது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, எல்லா சுழியும் சுத்தமாக தான் இருக்குது, தப்பு சுழி எதுவும் கிடையாது, நீங்கள் வேணால் செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஹைட்டுமே 58 ப்ளஸ்ஸு தான் சொல்லியிருக்காங்க. 58 இன்ச்சுக்கு மேலே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் 58 இன்ச்சு, 18 மாத குட்டி, பெண் குட்டி, ஃபில்லின்னு சொல்லுவாங்க அங்கே, பெண் குட்டி. இதுக்கு அவங்க கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா 85,000 வித்தவுட் டிரான்ஸ்போர்ட் சொல்கிறாங்க. கண்டிப்பாக ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஒரு 5ஓ 10ஓ குறைப்பாங்க, குறைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிளாக்கில் அப்ளக்கு. இது வந்து மேர். இது வந்து கொஞ்சம் ஒரு 6 பல்லு சேர்ந்த குதிரை, 5 6 பல்லு சேர்ந்துருச்சுன்னு தான் கணக்கு சொல்கிறாங்க. இதோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 61 இன்ச் இருக்குது குழம்புக்கு மேலே. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி, சாரி, இந்த குதிரை வந்து ஒரு குட்டி போட்டிருக்கு. இப்போ கரண்ட்டில் எம்டியாக தான் இருக்குது. இப்போ இந்த ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லை. இது இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே ஓனர்கிட்ட தான் குஜராத்தில் நிற்கிது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,80,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். ஒரு 5K 10K குறைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே வேணுன்றவங்க தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம எடுத்து தரலாம் குஜராத்திலேருந்து. டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் இது இல்லாமல் தனியாக வரும். டிரான்ஸ்போர்ட்டுக்கான சார்ஜ் என்னன்றது வாங்குறப்போ நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நம்ம பேசிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் எவ்வளோ எதுன்னு பார்த்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரிட்டன் வெஹிக்கிள் பிடிச்சி கம்மியான விலையில ஏற்றி அனுப்பிச்சி விடுவோம். இது வேணும்னு நினைக்கிறவங்க அட்வான்ஸ் அமௌண்ட்டாக 25,000 பே பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள்.